ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம குக்கரில் வந்து ஈஸியாக எப்படி பொங்கல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசி வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்களா, இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து அதுலேயே ஒரு 3/4 டம்ளர் போட்டிருக்கிறேங்க. ரெண்டையும் வந்து நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு அதை வந்து ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். அதை வந்து இப்போ நம்ம குக்கரில் ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். வெல்லம் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட சீரகம் மிளகு நுணுக்கிற கல் இருந்ததுன்னா அதில் கூட நுணுக்குங்க. பாருங்கள், பொங்கல் நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெல்லத்தை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து வெல்லம் நல்லா கரைய கரைய உங்களுக்கு நல்லா ஸ்வீட்னஸ் வரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விடுங்க. சூட்டில் வந்து நல்லா கிண்டுறப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிரும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாக. ஒரு 1/4 மணி நேரத்தில் சீக்கிரமாக ஆகிடும். கிண்டிட்டிங்களா? சூட்லேயே வந்து நல்லா கரைஞ்சிரும். இப்போ வந்து இன்னொரு வானச்சட்டியில் வந்துட்டு நெய் ஊற்றிருக்கேன் ஃபுல்லாக. அதில் வந்து முந்திரி திராட்சை வந்து தாளித்து அதில் கொட்டிக்கலாம். ரொம்ப சூடாக போட்டுறாதீங்க, கருகிரும் திராட்சை. ஏன்னா ஆல்ரெடி நான் அது மாதிரி பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதாங்க. நெய்யை சூடு பண்ணி அதில் போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா பபிள்ஸ் மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க. இன்னும் கூட உங்களுக்கு நெய் வேணுன்னா நீங்கள் மேலே ஊற்றிக்கலாம் அதில், பொங்கல் மேலே. சில பேருக்கு வந்து நெய் பிடிக்காது. நான் எதுவுமே போடலைங்க, டால்டாலாம் எதுவும் போடல. ஏன்னா நம்ம அப்போவே சாப்பிட போகிறோம்ல, அதனால். அவ்வளோதாங்க, சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.